சென்னை பழவந்தாங்கல் அருகே மளிகை கடை உரிமையாளரை அதிமுக நிர்வாகிகள் தாக்கும் சிசிடிவி காட்சிகள் வெளியாகியுள்ளது. சென்னை நங்கநல்லூரை சேர்ந்த சக்திவேல் என்பவர் மளிகை கடை நடத்தி வருகிறார். இவரது கடைக்கு அருகே மதுபோதையில் இருந்த நபர் தமது செல்போனை சக்திவேல் திருடிவிட்டதாக கூறி தகராறில் ஈடுபட்டார். மேலும் அப்பகுதியை சேர்ந்த அதிமுக நிர்வாகி தனசேகர் மற்றும் பத்து பேருடன் சேர்ந்து சக்திவேலை தாக்கிவிட்டு கடையையும் சூறையாடினர். இதனையடுத்து கடை உரிமையாளர் அளித்த புகாரின் பேரில் அதிமுக நிர்வாகி உட்பட ஐந்து பேரை போலீசார் கைது செய்தனர். மேலும் இதில் தொடர்புடைய மற்ற நபர்களையும் தேடி வருகின்றனர்.
கடைக்காரங்க வந்து நம்ம கடைக்கு முன்னாடி ஒருத்தர் குடிபோதையில விழுந்து கிடக்காரு. அவரை கா அவர் வந்து அவருக்கு உதவி செய்யணுங்கிற நோக்கத்துல அவரை காப்பாத்தி விட்டதுக்கு செல்போனை எடுத்துட்டீங்க, ஊரு விட்டு ஊர் வந்துட்டீங்க, பொழைக்க வந்த இடத்துல வந்து நீங்க எங்களுக்கு பொழைக்க வந்த இட- பொழைக்க வந்திருக்கீங்கன்னு சொல்லி, அதாவது ஒரு என்ன சொல்றது, ஒரு வியாபாரி என்று பாராமல் அவருக்கு உதவி செய்ததுங்கிறத கூட மறந்துட்டு இந்த மாதிரியான கொலைவெறி தாக்கல் நடத்திருக்காங்க. அதே மாதிரி கடைக்காரர் மட்டும் கிடையாது, அந்த பா- பாதுகாப்புக்கு வந்த காவல்துறை அதிகாரியும் அடிச்சிருக்காங்க. இந்த மாதிரி ரவுடிகளை வந்து அரசு வந்து இரும்பு கரம் கொண்டு அடக்கணும்.